நிலவில் மின்னல் காற்றில் இருந்தது மூச்சினில் நின்றது அக்னி நாடியில் சுழுமுனை சென்றது. கண்ணில் தோன்றிய குளிர் நில ஒளியில் மின்னல் கீற்றாய் இடையொளி கலந்தது. திருமந்திரம் அறுநூற்றி அறுபத்தி ஐந்து. இடையொடு பிங்கலை என்னும் இரண்டு அடைபடு வாயு மாறியே நிற்கும். தடையவை ஆறு எழும் தனு தண்சுடருள்ளே இடைவளர் மின்கொடி தன்னில் ஒடுங்கே. இடது பக்க மூச்சுக்காற்றும் வலது பக்க மூச்சுக்காற்றும் மூச்சு பயிற்சியின் போது உயிர் நிலைப்பதற்கான வாயுக்களை உடலில் சேர்க்கிறது. இக்காற்று முறையே குளிர்ச்சி, வெப்பம் என மாறி மாறி செல்வதால் சுழுமுனை நாடியில் சேர்ந்து புருவ மத்தியை அடைய முயற்சிக்கும். புருவ மத்தியை அடைவதற்கு ஆறு தடுப்பு சக்கரங்கள் உள்ளன. அவை மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி மற்றும் ஆக்கினை எனப்படும். இடையின் மத்தியில் மூலாதாரத்தில் இருந்து வரும் மின்னல் ஒளியில் ஒடுங்கி நின்றால் தடைகள் நீங்கி சுழுமுனை நாடி வழியாக வாயுக்கள் புருவ மத்தியில் உள்ள குளிர் சுடருடன் கலந்து ஞான ஒளியாக மாறி நிற்கும்.